உங்களால் ஜெயிக்கவே முடியல அப்படின்னாக்கா, எக்ஸாம்பிள் ட்ரேடிங்கில் உங்களால் ஜெயிக்கவே முடியலன்னா மற்றவங்கள குறை சொல்லாதீங்க. உங்ககிட்ட தப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன தப்பு செஞ்சீங்க? ஆசைக்காக உள்ளே வந்தீங்களா? உங்களுடைய கடமைக்காக உள்ளே வந்தீங்களா? இல்லை உங்களுடைய டிமாண்டுக்காக உள்ளே வந்தீங்களா? நீங்கள் ட்ரேட் பண்ணுறேன்னு இறங்கியிருக்கீங்க, ட்ரேடிங் பண்ண போகிறீங்க. நான் முக்கியமாக சொல்லும் போது ட்ரேடே பண்ணாதீங்க தான் சொல்லுவேன். Experience one or two years option ஸ்கேல்பிங்கில் இருக்கிறவங்க மட்டும்தான் ஆப்ஷன் ட்ரேடிங்குள்ளே நிலச்சி நிற்கவே முடியும். இல்லைன்னா எத்தனையோ பேர் காணாமல் போயிருக்காங்க, எத்தனையோ பேர் ட்ரை பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. அவங்களால வாழ்க்கையில் ஏன் இந்த விஷயத்துக்காக வந்தோன்னு அழுதுட்டு இருக்காங்க. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள், ட்ரேடிங்கை பண்ணாதீங்க. எப்போ வரையும் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையோ பண்ணவே வேண்டாம். ஒரு விவசாயிக்கு தெரியுமா ட்ரேடிங்கோட அருமை? விவசாய ஒரு ட்ரேடருக்கு தெரியுமா விவசாயியோட அருமை? அப்போ அவங்கவுங்க ஃபீல்டில் அவங்கவுங்க பெஸ்ட்டு. ஒரு நாற்றுநடுற விஷயம் எனக்கு தெரியாது, ஆனால் என்னுடைய டேட்டா அனாலிசிஸ் அவனுக்கு தெரியாது. அப்போது அவங்களுக்கு நான் புரிய வைக்க முடியுமா? அவங்க எனக்கு புரிய வைக்க முடியுமா? முடியாது. ஏன்னா இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும்தான். புரியுதுங்களா? அப்போது விவசாயம் இருக்காங்கன்னா அதில் அவங்க ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னா அதில் ஜெயிக்கலாம். ஓகேங்களா? நான் ட்ரேடிங்கில் ஃபோக்கஸாக இருக்கேன்னா நான் ட்ரேடிங்கில் நான் ஜெயிக்க போகிறேன். ஒரு சாதாரண விவசாயி அவங்களுடைய நிலத்தில் என்ன என்ன விளைச்சா விளையும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். ட்ரேடிங்கில் எங்கே என்ட்ரி எடுத்தால் எங்கே ப்ராஃபிட் வரும்னு எனக்கு தெரியும். அப்போது அவங்களோட நாலேஜ் எனக்கு வராது, என்னோட நாலேஜ் அவங்களுக்கு வராது. இது ரெண்டுமே கா மிக்சிங் பண்ணாங்கன்னா அப்படின்னா, நான் விவசாயம் இருக்கேன், நான் ட்ரேடிங்காக மாற முடியும் அப்படின்னு நினச்சாங்கன்னா சத்தியமாக அந்த நாற்று நடுறது கூட எதுவும் கிடைக்காது. புரியுதுங்களா? அந்த சேத்துல காலை வைக்கிறது கூட அவங்களுக்கு முடியாது. அந்த பைசா கூட அவங்களால கர்ச்சா பண்ண முடியாது. இதுதான் விஷயம். ஓகே, எப்போவுமே ரெண்டுமே ஒன்றாகாது. ஏதாவது ஒரு ஃபீல்டை தேர்ந்தெடுங்க, அதில் உறுதியாக இருங்க, அதிலே செயல்படுங்க. இதுலேயும் நான் சேத்துலேயும் காலை வைப்பேன், நான் சோத்துலேயும் காலை வைப்பேன் அப்படின்னாக்கா ரெண்டுமே கிடைக்காது. புரியுதுங்களா? ட்ரேடிங்கை சூட்டபிள் இல்லையா வெளியே போயிடுங்க. வேறு எதனா உங்களுக்கான தெரிஞ்ச பிஸ்னஸ் இருக்கோ அதை பண்ண ஆரம்பிங்க. ட்ரேடிங்கே குறை சொல்லிகிட்டே இருக்காதீங்க. குறை உங்கள் மேலே இருக்குது, ட்ரேடிங் மேலே கிடையாது.